அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த தமிழ் தேசிய போராளி மாவீரர் பசுபதி பாண்டியன் அவர்களுடைய வாழ்வையும் வரலாறையும் மையப்படுத்தி எழுச்சியோடு நடைபெறுகிற இந்த மாபெரும் பொதுக்கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கிற அனைத்து உறவுகளுக்கும் நான் சார்ந்திருக்கிற மள்ளர் பேராயத்தின் சார்பில் என்னுடைய பணிவார்ந்த வணக்கங்களை உரித்தாக்கிக் கொள்கிறேன். எனக்கு முன்னால் பேசிய தமிழர் தேசிய கழகத்தினுடைய தலைவர் அன்பிற்குரிய தோழர் வழக்கறிஞர் மு.க. வையவன் அவர்கள் பல்வேறு செய்திகளை இங்கே பகிர்ந்து கொண்டார். எனக்கு பின்னால் பேச இருக்கிற இந்த பொதுக்கூட்டத்தினுடைய நாயகர் அன்பு தம்பி கரிகால பாண்டியன் அவர்கள் பல்வேறு செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொள்வார். ஏறத்தாழ 33 ஆண்டுகள் இந்த களத்திலே நின்று மாவீரர் பசுபதி பாண்டியன் தொடங்கி எதிரிகளாலும் இன்றளவும் போற்றப்படுகிற நிகரற்ற மாவீரர், இந்த இனத்தினுடைய இராணுவமாக, தனிமனித இராணுவமாக செயல்பட்ட மாவீரர் பாம் கர்ணன் தொடங்கி பல்வேறு போராளிகளோடு பயணித்து கிடைத்த அனுபவத்தின் வாயிலாக அநீதிகளை எதிர்த்தும் அடக்குமுறைக்கு அஞ்சாமலும் அதிகாரத்திற்கு அடிபணியாமலும் ஆதிக்க சக்திகளை எதிர்த்து இரத்த சேற்றில் விழுந்து புரண்டு எழுந்த போராளிகளுடைய வாழ்வையும் வரலாறையும் இந்த சமூகம் கற்றுக்கொள்ளவில்லை. அப்படி கற்றுக்கொண்டிருந்தால் இன்றைக்கு அதிகாரம் நம் கைகளிலே இருந்திருக்க வேண்டும். நிலங்களை அபகரித்து நம்முடைய வாழ்வாதாரத்தை சிதைத்து அரசியலிலே நம்மை புறக்கணித்து அதிகாரத்தை நெருங்க விடாமல் செய்து ஏறத்தாழ இங்கு 700 ஆண்டு காலம் மதுரையை மதுரை சுல்தான்கள் கைப்பற்றிய பாண்டியர்களுடைய வீழ்ச்சியினுடைய தொடக்கம் முதல் 7 நூற்றாண்டு காலம் இந்த மண்ணிலே ஒரு மாபெரும் போர் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த போரிலே பாண்டியர்கள் தொடங்கி வீரபாண்டியபுரம் என்கிற ஓட்டப்பிடாரம் பாஞ்சாலங்குறிச்சியிலே இறுதி போரை நடத்திய வெட்டும் பெருமாளுடைய வழித்தோன்றலான மாவீரர் சுந்தரலிங்க குடும்பனார் தொடங்கி இன்றைக்கு சமீபத்தில் படுகொலை செய்யப்பட்ட அன்பு தம்பி தீபக் பாண்டியன் வரை எண்ணற்ற களப்போராளிகள் இந்த சமூகத்தில் தோன்றியிருக்கிறார்கள். அவர்களுடைய ரத்தம் நமக்கு இந்த அளவு சுயமரியாதையை, இந்த அளவு சுதந்திரத்தை தந்திருக்கிறது. ஒரு போர், கயத்தாறு போர், கயத்தாற்றோடு கயத்தாரில் நடந்ததுதான் கடைசி போர் என்று வரலாற்று ஆய்வாளர்கள் இந்த மண்ணினுடைய மைந்தர்களுடைய வரலாற்றை எழுதி முடிவுக்கு கொண்டு வர நினைத்தார்கள். 1700களின் இறுதியில் நடந்த வீரபாண்டியபுரத்தில் நடந்த போரை மறைத்து விட்டார்கள். காரணம், இந்த போரை யார் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்று இன்றைக்கு வரலாற்று ஆய்வாளர்களால் சொல்ல முடியல. ஒரு பெரிய தயக்கம் இருக்கிறது. நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் செந்தமிழ் சீமான் போன்றவர்கள் இந்த வரலாற்றை புரிந்து கொண்டு இந்த 7 நூற்றாண்டு கால வரலாற்றில் தமிழர்கள் அதிகாரத்திற்கு வர முடியாத காரணிகள் என்னென்ன என்று ஆய்வு செய்து அதன் அடிப்படையிலே வெளிப்படையாக சொல்கிறார். இந்த போரை நடத்தி கொண்டிருப்பவர்கள் பாண்டிய மரபினரான பள்ளர்களான தேவேந்திர குல வேளாளர்கள். ஒளிவு மறைவில்லாத பேச்சு. எந்த வரலாற்று அறிஞர்களோடும் நாங்கள் விவாதிக்க தயாராக இருக்கிறோம். 7 நூற்றாண்டு கால வரலாற்றில் 4 நூற்றாண்டு கால வரலாற்றை மறைத்து விட்டார்கள். எழுத முடியல. என்ன நடந்துச்சு? 15வது நூற்றாண்டிலிருந்து 18ஆம் நூற்றாண்டு வரைக்கும் என்ன நடந்தது என்று யாரும் சொல்ல மறுக்கிறார்கள். காரணம், இந்த போரை நடத்தியவர்கள் பாண்டிய மரபினரான தேவேந்திர குல வேளாளர்கள் என்று இன்றைக்கு சீமான் வெளிப்படையாக பேசுகிறார். அப்படி வெளிப்படையாக பேசுவதனாலே சீமானை தமிழ்நாட்டில் பல பகுதிகளில் தடை செய்வதற்கு ஒரு கூட்டம் அலைகிறது. அத்தகைய ஒரு போரை, ஒரு முக்கியமான போரை இந்திய வரலாற்றில் ஒரு உள்நாட்டு போர் என்று குறிப்பிடத்தக்க அளவில் சாதி மத அரசியல் அதிகார மையங்களை ஆட்டம் காண செய்த தென் தமிழ்நாட்டு கலவரம் என்று தமிழக வரலாற்று ஆய்வாளர்கள் தவறாக சித்தரித்துக் கொண்டிருக்கிற ஒரு விடுதலை போர், 90களில் நடந்த விடுதலை போர், சாதி ஆதிக்க சண்டியர்கள் அரசியல் கட்சிகள் எல்லாம் ஆக்கிரமித்துக் கொண்டு அரசியல் கட்சிகள், ஆட்சியாளர்கள், காவல்துறை அதிகாரிகள் எல்லோரும் கூட்டு சேர்ந்து இந்த இனத்தின் மீது தென் தமிழ்நாட்டிலே போரை தொடுத்தனர். தென் மாவட்ட கலவரங்கள் என்று மிகச் சுருக்கி ஒரு சாதிய கண்ணோட்டத்தோடு இன்றைக்கு ஆய்வாளர்கள் தவறாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அது ஒரு போர். சாதி ஒழித்தல் ஒன்று, நல்ல தமிழ் மற்றொன்று, ஒன்றை ஒரு பாதியை நாடு மறந்தால் மற்றொன்று துலங்காது என்று தெளிவாக சொன்ன பாரதிதாசனுடைய பார்வையில் வைத்தால் சாதி ஆதிக்க சண்டியர்களை அவர்களுடைய கொட்டத்தை அடக்கி இந்த மண்ணிலே சமத்துவத்தை மலரச் செய்ய வேண்டும் என்கிற உன்னதமான நோக்கத்திற்காக தன்னுடைய விடுதலை மட்டுமல்ல, தன்னை சூழ்ந்து இருக்கிற பிற சமூகங்களும் விடுதலை பெற வேண்டும் என்கிற உன்னதமான நோக்கத்தோடு போரை நடத்தியவர்கள் தேவேந்திர குல வேளாளர்கள். வரலாற்றில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த போரிலே மரபு வழி ஆயுதங்களோடு நின்ற தேவேந்திர குல வேளாளர்களுக்கு நவீன ஆயுதங்களை வழங்கி இந்த போரிலே உன்னை எதிர்த்து நிற்பவர்கள் சாதாரண நபர்கள் கிடையாது. அவர்களுக்கு எந்த ஒரு ஈவு இரக்கம் கருணை எதுவுமே கிடையாது. மிகவும் கொடூரமானவர்கள். 700 நூற்றாண்டு கால வரலாறு இதைத்தான் சொல்கிறது. எனவே நீ நவீன ஆயுதங்களை நோக்கி நகர வேண்டும் என்கிற நம்பிக்கை அளித்த ஒரு மாபெரும் கூட்டத்தின் தளபதி அண்ணன் பசுபதி பாண்டியன் அவர்கள். பசுபதி பாண்டியன் அவர்களுடைய படையாக சொல்லப்படுகிற மாவீரன் பொட்டல்காடு பாம் கர்ணன் அவர்கள் வெடிகுண்டு தொழிற்சாலை வைத்து இந்த சமூகத்திற்கு போராடியதாக காவல்துறை ஆவணங்கள் தெளிவாக உணர்த்துகின்றன. அந்த அளவுக்கு இந்த நாட்டினுடைய விடுதலை என்பது இன்றைக்கு சொல்லுகிற, இன்றைக்கு தமிழ் தேசியம் பேசுகிற அல்லது இந்த நாட்டினுடைய தேசிய அரசியலை பேசுகிற, சமூக விடுதலை அரசியல் பேசுகிற எல்லோரும் சொல்கிற ஒரே விஷயம், சாதியை ஒழிக்க வேண்டும் அல்லது சாதி ஆதிக்கத்தை ஒழிக்க வேண்டும். நீங்கள் எதை ஒழிப்பதாக இருந்தாலும் நீங்கள் களத்திற்கு வந்தாக வேண்டும். சாதியை மையப்படுத்தி இந்த மண்ணிலே ஆதிக்க சக்திகளாக உருவெடுத்திருப்பவர்கள் சாதாரண மக்கள் கிடையாது. பசுபதி பாண்டியனுடைய போராட்ட வரலாறை விரிவாக பேசியிருக்கிறோம், எழுதியிருக்கிறோம். அவருடைய மரணத்தை முன்வைத்து சில செய்திகளை சொல்ல விரும்புகிறேன். 2011ஆம் ஆண்டு தேர்தல் காலத்தில் இன்றைக்கு திருநெல்வேலி சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் அவர்களால் சென்னை வரை அழைத்து செல்லப்பட்டு கூட்டணியில் உங்களுக்கு ஆட்சியில வந்து உங்களுக்கு நாங்கள் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் பதவி பெற்றுத்தரோம் வாங்க அப்படின்னு கூட்டிட்டு போய் ஏமாற்றப்பட்டு திரும்பி வந்து திராவிடத்தினுடைய அரசியல் சூழ்ச்சிக்கு இனி நான் பலியாக மாட்டேன், நான் சுயேட்சையாக களம் காண்கிறேன் என்று அவர் வந்து தேர்தலில் நிற்கிறார் 2011. அப்படி தேர்தலில் நிற்கும் போது இந்த அரசியல் களத்தில் சமூக விடுதலைக்காக நிற்கிற ஒருவன் வந்துவிடவே கூடாது என்பதற்காகத்தான் 1957 இந்த இனத்தினுடைய மாவீரனாக கருதப்படுகிற இமானுவேல் சேகரன் வெட்டி படுகொலை செய்யப்படுகிறார்.
அரசியலிலே இவன் வந்துவிடக் கூடாது, இவன் அதிகாரத்திற்கு வந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் 1979 ஜனவரி 6ஆம் நாள் நாகப்பட்டினத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த மரியாதைக்குரிய சித்தமல்லி முருகையன் அவர்கள், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாபெரும் தலைவர், இன்றைக்கு இருக்கக்கூடிய நல்லக்கண்ணு ஐயாவோட ஒரு வயது கூட உள்ளவர், மாஸ்கோ வரை போய் அரசியல் படித்து வந்த அப்பேற்பட்ட ஒரு மாபெரும் ஆளுமையை வெட்டி சாய்க்கிறார்கள். 1994 மாடக்கோட்டை சுப்பு. இப்படி நடந்த அரசியல் படுகொலைகள் எல்லாம் பட்டியலிட்டு பார்த்தால் இவன் அதிகாரத்திற்கு வந்துவிடக் கூடாது. ஏன் இவர்கள் அதிகாரத்திற்கு வந்துவிடக் கூடாது என்று சொன்னார்? அதிகாரம் இல்லாத நிலைகளிலே இவர்கள் அநீதிகளை எதிர்த்து நிற்கிறார்கள், அதிகாரத்திற்கு அடிபணிய மறுக்கிறார்கள், அடக்குமுறைக்கு அஞ்ச மாட்டார்கள். இவர்கள் எதற்கும் துணிந்து நிற்கக்கூடியவர்கள், நியாயம் பேசுகிறவர்கள், இவர்கள் நீதி நேர்மைக்காக தன்னையே பலி கொடுக்கிற ஒரு பண்புக்குரியவர்கள். சொல்ல போனால் ஈழத்தில் விடுதலை புலிகள் எப்படியோ அப்படித்தான் தமிழகத்திலே 7 நூற்றாண்டு காலமாக களத்தில் நிற்கக்கூடிய ஒரு சமூகமாக இருக்கிறார்கள். இந்த சமூகத்தை சேர்ந்த ஒரு மாவீரனை அதிகாரத்திற்கு கொண்டு சென்று விட்டால் என்ன நடக்கும் என்பது இந்த சமூகத்தினுடைய எதிரிகளுக்கு மிக தெளிவாக தெரிகிறது. அதனாலதான் என்ன செஞ்சான், 2011 தேர்தலின் போது இறுதி கட்ட பிரச்சாரம், ஈழப்படுகொலையை முன்வைத்து இறுதி கட்ட பிரச்சாரம் உச்சகட்டமாக போய்கொண்டிருந்த போது இவருக்கு ஓட்டு போடக்கூடாதுன்னு ஒரு துண்டறிக்கை வெளியிடுறான். ஒரு ஊருக்கு போய் பசுபதி பாண்டியன் அவர்களுக்கு அதில் உள்ள வாசகங்கள் வன்முறையை தூண்டக்கூடியதாக இருக்கு. காவல்துறை பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. அரசினுடைய கண்களாகவும் காதுகளாகவும் இருக்கக்கூடிய காவல்துறை நம்ம சொன்னா வன்முறை தான். நோட்டீஸ் என்ன சொல்லுதுன்னா, பசுபதி பாண்டியனுக்கு ஓட்டு போட்டால் அதிகாரத்திற்கு வந்து விடுவார், அவர் அதிகாரத்திற்கு வந்தால் நாம் இந்த மண்ணில் வந்து செய்யக்கூடிய அராஜகமான செயல்களை எதுவும் செய்ய முடியாது அப்படின்ட்டு வெளிப்படையா போட்டு ஒரு துண்டறிக்கை வெளியிடுறாங்க. தீவிரமாக பிரச்சாரம் செய்து அவரை தோற்கடித்த பிறகுதான் நிம்மதியா இருக்கிறாங்க எதிரிகள். அந்த அளவுக்கு அவர் மீது அவர் அரசியல் வந்துவிடக் கூடாது என்பதிலே கண்ணும் கருத்துமாக இருந்தார்கள். அதே போன்று அந்த தேர்தலிலே ஆட்சி மாறி திராவிட முன்னேற்ற கழகம் தோல்வியடைந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் அமர்ந்த போது அவர்கள் செய்த முதல் வேலை பசுபதி பாண்டியனுக்கு அளித்து வந்த காவல்துறை பாதுகாப்பை முற்றிலும் விலக்கிவிட்டார்கள். எதிரிகள் அவரை எளிதாக நெருங்கி படுகொலை செய்வதற்கான வாய்ப்புகளை இந்த அதிகார வர்க்கம் உருவாக்கி தெரிஞ்சுக்கோங்க. ஒரு மனிதனை ஒரு சமூகத்தினுடைய தலைவனை ஒரு சமூகம் தனக்கான பாதுகாவலனாக கருதக்கூடிய ஒரு போராளியை கொலை செய்தது எதிரிகள் என்று நாம் நம்பிக்கொண்டிருக்கிறோம். அரசு தான் கொலை செய்தது. அன்றைக்கு ஆட்சியாளர்கள் தான் அந்த கொலைக்கு எல்லா வழிவகைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கிறார்கள். இன்றைக்கு அன்புக்குரிய தம்பி தினேஷ் மல்லர் மூவேந்தர் மீடியாவுடைய நிறுவனர் சொன்னார், தென் தமிழ்நாட்டில் சமீபத்தில் நடந்த கொலை வழக்குகள்ல பல்வேறு பேரை விசாரணைக்கு கூட்டு போய் வழக்குகளை சிக்க வைக்கிறார்கள். அப்பேற்பட்ட 2012ஆம் ஆண்டு நடந்த மாவீரன் பசுபதி பாண்டியன் படுகொலை வழக்கு முழுமையாக விசாரிக்கப்பட்டு அதில் உள்ள உண்மையான குற்றவாளிகள், அதற்கு பின்னிருந்து இயக்கியவர்கள், குற்றவாளிகளுக்கு ஆயுதம் வழங்கியவர்கள் எல்லோரையும் முழுமையாக விசாரித்து அவர்களை எல்லாம் சிறையில் வைத்து முறையாக அந்த வழக்கை நடத்தி ஒரு முடிவுக்கு கொண்டு வந்திருந்தால் அதற்கு பிறகு தென் தமிழ்நாட்டிலே சாதி படுகொலையே நடந்திருக்காது. எந்த படுகொலை வழக்கையும் முறையாக விசாரிக்கப்படாது. எல்லா படுகொலை வழக்கும் பலகீனமாகத்தான் பதிவு செய்யப்படும். சமீபத்தில் மேலப்பட்டம் என்கிற கிராமத்துல ஒரு மாணவரை ஒரு பெரிய கும்பல் வந்து ஆயுதம் தாங்கி அவர்களை அடி வீட்டுக்குள்ள போய் வெட்டான். மாலையில கார்ல வந்து பிரச்சனை பண்றான். திரும்ப 2 மணி நேரம் கழிச்சு பைக்ல வந்து பிரச்சனை பண்றான். ஆனால் இரு சக்கர வாகனங்களை மட்டும் வழக்கில் சேர்த்து விட்டு அந்த 4 சக்கர வாகனங்களை இந்த காவல்துறை விட்டுருது. காரணம், வழக்கு பலகீனமாயிடும். ஒரு வழக்கை அதான் இந்த போராளிகளுடைய மரணம் எல்லாம் போரின் ஒரு பகுதியாகத்தான் இருக்கிறது. பசுபதி பாண்டியன் அவர்களுடைய போராட்ட வாழ்வையும் வரலாறையும் இன்னும் விரிவாக பேச வேண்டிய இருக்கிறது. செய்திகள் நிறைய இருக்குது. என்ன நோக்கத்திற்காக அவர் கடைசியில் அவர் இறுதியாக அவர் வந்தடைந்த அரசியல் புள்ளி எது என்று சொன்னால், அனைத்து சமூகங்களும் இந்த சாதிய படுகொலைகள், சாதிய வன்முறைகள், மத வன்முறையிலிருந்து வெளியேறி தமிழன் தனக்கான அரசை அமைப்பதற்கான ஒரு வலிமையான ஒரு சமூகமாக அரசியல் சக்தியாக அணிதிரள வேண்டும். அதற்கு நான் ஒரு முன்னுதாரணமாக இருக்கிறேன் என்று சொல்லி அனைத்து சமூகங்களோடும் தமிழ் தேசிய களத்தில் கைகோர்த்து பயணித்தவர். இறுதியாக தமிழ் தேசிய தன்னுடைய அரசியல் நிலைப்பாடாக மாற்றிக்கொண்டவர். தமிழீழ விடுதலை போராட்டம், தமிழ்நாட்டிலே நடைபெற்ற சமூக விடுதலைக்கான போராட்டங்கள், சமூக விடுதலைக்கான அமைப்புகள், தேசிய இன உரிமைகளுக்கான அமைப்புகள் அனைத்தையும் திறந்த மனதோடு ஆதரித்தவர். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இன்றைக்கு தமிழ்நிலத்தினுடைய மூத்த குடிகளாக அறியப்படுகிற தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை வைத்து இங்கு பல்வேறு அரசியல்கள் நடைபெறுகிறது. அந்த அரசியல்கள் அத்தனையும் நம்முடைய வாக்கு வங்கியை கவர்ந்து செல்வதற்காக மட்டும்தான். நீ ஓட்டு போடணும், அதனால தான் அவன் ஆதரிக்கிறான். அவன் ஆதரிக்கிறது போலித்தனமானது என்பது போராளிகளுடைய படுகொலைகள் மட்டுமல்ல, இன்றைக்கு நடந்த மதுரை சின்ன உடப்பு வானூர்தி நிலைய விரிவாக்க அதற்கு நிலம் கையகப்படுத்துறான். அதற்கு எதிராக இந்த மக்கள் போராடி கொண்டிருக்கிறான். ஆளும் கட்சியும் எதிர்க்கிறது. மத்தியில் ஆட்சியில் இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய பாரத பிரதமர் மோடி தலைமையிலான பாரதிய ஜனதா கட்சி இந்த சமூகத்திற்காக அனைத்தையும் செய்து கொடுக்கும் என்றெல்லாம் நம்பிக்கையா சொன்னாங்க. இன்னைக்கு மத்திய அரசு நிலம் கையகப்படுத்துவதற்கு வலிந்து இயந்திரங்களை கொண்டு இறங்கி இருக்குது. எல்லாம் வந்து உன்னுடைய ஓட்டுக்காகத்தான். அவன் பேசுறதெல்லாம் உன்னுடைய ஓட்டுக்காகத்தான். எப்படி பசுபதி பாண்டியன் திராவிட கட்சிகளால் நயவஞ்சகமாக வீழ்த்தப்பட்டாரோ அதே போன்று அவரை உயர்த்தி பிடிக்கிற இந்த சமூகமும் நயவஞ்சகமாக வீழ்த்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. நீ பேசலாம், நீ யார் பின்னாடி வேணாலும் போகலாம், அதிகாரம் உன்னிடம் வரக்கூடிய எல்லா வழிகளையும் அடைப்பதற்குத்தான் இந்த அரசியல் கட்சிகள்லாம் உன்னை நோக்கி படையெடுத்துக் கொண்டிருக்கிறது. சமூக விடுதலையை பேசுகிற அனைத்து கட்சிகளும் சமூக விடுதலைக்காக சாதி கடந்து, மதம் கடந்து, வர்க்கம் கடந்து இந்த மண்ணிலே சாதியின் பெயரால், வர்க்கத்தின் பெயரால், மதத்தின் பெயரால் எவரும் ஒடுக்கப்படக்கூடாது. இந்த மண்ணில் ஒரு சொட்டு ரத்தம் சாதியின் பெயரால் சிந்தக்கூடாது, ஒரு உயிரும் போகக்கூடாது என்கிற உன்னதமான நோக்கத்தோடு களமாடிய மாவீரன் இம்மானுவேல் சேகரனரை அனைத்து கட்சிகளும் சாதி தலைவனாகத்தான் பார்க்கிறான். அவரை ஒரு தேசிய தலைவராகவோ அல்லது சமூக விடுதலைக்கான போராளியாகவோ கருதவில்லை. இந்திய வரலாற்றில் ஒரு மாபெரும் சாதனைகளை நிகழ்த்தி காட்டிய எஸ்.டி. முருகையன் அவர்களை தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவராகத்தான் பார்க்கிறான். கம்யூனிஸ்ட் கட்சி தலைவராக யாரும் பார்க்கவில்லை. வர்க்க பகைவனின் ரத்தத்தில் கை நனைப்பவனே உண்மையான கம்யூனிஸ்ட் என்று சொல்லி நக்சல்பாரிகளுடைய ஆயுத போராட்ட பாதையை உயர்த்தி பிடித்து களத்திலே பலியான மாடக்கோட்டை சுப்பு அவர்களை ஒரு பள்ளர் சமூகத்தைச் சேர்ந்த போராளி என்றுதான் பார்க்கிறான். அவன் ஒரு கம்யூனிஸ்ட் போராளி என்று சொல்வதில்லை.
ஆனா நாம சொல்றோம், சாவர்கருக்கு இங்கு நாம விழா எடுக்கிறோம், சிவாஜிக்கு விழா எடுக்கிறோம். நமக்காக மட்டுமல்ல, இந்த நிலத்தினுடைய விடுதலைக்காகவும், இந்த நிலத்தினுடைய பூர்வகுடிகளின் விடுதலைக்காகவும், இந்த நிலத்தில் வாழ்கிற அனைத்து சமூகங்களுக்காகவும் எந்தவித ஏற்றத்தாழ்வுகளும் இல்லாமல் பார்க்காமல் போராடிய நம்முடைய மாவீரர்களை இன்னும் சாதியாகத்தான் பார்க்கிறார்கள். தமிழர் மீட்பு களத்தினுடைய தலைவர் கரிகால பாண்டியன் பசுபதி பாண்டியனுடைய வாழ்வையும் வரலாறையும் மையப்படுத்தி ஒரு பொதுக்கூட்டம் நடத்துகிறார் என்று சொன்னால் அவர் அவருடைய சாதிக்கு உண்மையாக இருக்கிறார் என்று தான் சொல்கிறார்கள். இல்லை இல்லை, இந்த மண்ணில் ஒரு மாற்றத்தை நிகழ்த்துவதற்காக இந்த களத்திலே நின்று தன்னுடைய உயிரை பலி கொடுத்த ஒரு மாவீரனுக்கு அவர் ஒரு கூட்டத்தை முன்னெடுக்கிறார் என்றெல்லாம் சொல்ல மாட்டான். நீ நம்பி ஏமாறலாம். அண்ணன் சீமான் வருகிறார், அண்ணன் விஜய் வருகிறார், ஐயா மோடி வருகிறார், மோடி எங்கள் குலசாமி அப்படின்னு நீ ஏமாறலாம். அவர்கள் ஏமாற தயாராக இல்லை. எல்லோருடைய வார்த்தைகளும் உன்னுடைய ஓட்டை பறிப்பதற்கான அது தேன் தடவிய நஞ்சுதான். ஒரு மணிமண்டபம் கட்டி கொடுக்கிறான், ஒரு சிலை வைக்கிறான். இதை பொறுத்துக் கொள்ள முடியவில்லை என்று சொன்னால் நீங்கள் அதிகாரத்திற்கு வருவதை எப்படி பொறுத்துக் கொள்வார்கள்? நீ உன் இனத்திற்காக நின்றால் இந்த இனம் உனக்காக நிற்கும். இந்த இனத்தினுடைய விடுதலை என்பது தமிழ் நிலத்தினுடைய விடுதலையோடு பின்னி பிணைந்திருக்கிறது. இந்த இனத்தினுடைய விடுதலைக்கும் தமிழ் நிலத்தினுடைய விடுதலைக்கும் இந்த மண்ணிலே ரத்தம் சிந்திய மாவீரர்களுடைய வாழ்வையும் வரலாறையும் கற்றுக்கொள்ளாமல் நீ எந்தவித மாற்றத்தையும் நிகழ்த்தி காட்ட முடியாது. ஒரே ஒரு சின்ன உதாரணத்தை சொல்லி என்னுடைய உரையை முடித்துக் கொள்ள நினைக்கிறேன். ஜாலியன் வாலாபாக் என்கிற இடத்திலே அன்றைக்கு அறுவடை திருநாள். அந்த அறுவடை திருநாள் தான் பைசாகி திருவிழா என்கிற பெயரிலே ஜாலியன் வாலாபாக் திடலிலே ஆண்டுதோறும் அவர்கள் திரள்வார்கள், சீக்கிய சமூகத்தைச் சேர்ந்தவர்கள். அப்படி திரள்கிற கூட்டம் அங்க சீக்கிய சமூகத்தில் இந்திய விடுதலைக்காக போராடி கொண்டிருந்த 2 மருத்துவர்களை கைது செய்து விட்டார்கள் ஆங்கிலேய அரசாங்கம். அன்றைக்கு கூடிய கூட்டம் அந்த 2 மருத்துவர்களை விடுதலை செய்யுங்கள் என்று ஒரு முழக்கத்தை முன்வைக்கிறது. ஜெனரல் டயர் தலைமையிலே 5000 ரவுண்டு சுடுறாங்க. நூற்றுக்கணக்கான பேர் அதில் படுகொலை செய்யப்பட்டு விட்டார்கள். அந்த நிகழ்ச்சி ஒரு இந்திய அளவில் மாபெரும் கொந்தளிப்பை, ஒரு விடுதலை உணர்ச்சியை ஊட்டிய நிகழ்ச்சி என்று வரலாற்றில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சீக்கிய சமூகம் தன்னுடைய இழப்பை அவ்வளவு எளிதாக மறந்து விடாது. இந்தியாவிலே இந்திய அரசு, இந்திய உளவுத்துறை குறிப்பாக குறித்து வைக்கிற ஒரு விஷயம் என்னன்னா, சீக்கியர்களிடம் எப்போதும் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்.
ஜாலியன் வாலாபாக் நடந்து நீண்ட காலம் கழித்து அங்கிருந்து உத்தம் சிங் என்கிற ஒரு திரைக்கலைஞன், மிகப்பெரிய எழுத்தாளன், மிகப்பெரிய இயற்கையை நேசிக்கக்கூடிய ஒரு இளைஞன் ஜெனரல் டயரை தேடி பல்வேறு நாடுகளின் ஊடாக பயணித்து அவனுடைய இருப்பிடத்திலே சென்று வரலாற்றை நேர் செய்துவிட்டால் வரலாற்றில் இது பதிவாகி இருக்கிறது. அதற்காக நீங்கள் எல்லாம் உத்தம சிங்குகளாக மாறச் சொல்லவில்லை. ஒரு வரலாறு அவ்வளவு எளிதாக ஒரு தியாகம் மறந்துவிடக் கூடாது என்பதை நினைவூட்டுவதற்காக இதை சொல்கிறேன். இப்படி சொல்வதால் கரிகாலன் தலைமையிலே ஒரு கூட்டம் போட்டு இந்திய அரசுக்கு எதிராக ஒரு ஆயுத புரட்சியை உருவாக்குகிறார் என்று கதை கட்டினாலும் கட்டுவார்கள். அதை பற்றி எல்லாம் நாங்கள் கவலைப்படவில்லை. ரத்தம் குருதி சிந்தும் எந்த விடுதலை போராட்டம் தோற்றதாக வரலாறு கிடையாது. போராடாமல் இங்கு நீதி கிடைக்காது. நீதி கிடைக்கும் வரை எங்களுக்கு போராட்டம் ஓயாது. நீ என்ன செஞ்சாலும் சரிதான். நாங்கள் எங்களுடைய விடுதலை என்பது நிலம், பொருளாதாரம், அரசியல், அதிகாரம், மெய்யியல் என்கிற 5 நிலைகளிலே நாங்கள் அந்த இடத்திற்கு வர வேண்டும். இந்த மண்ணினுடைய அதிகாரத்தை இந்த மண்ணின் மைந்தர்கள் ஆள வேண்டும். இந்த நாட்டை ஆட்சியிலும் அதிகாரத்திலும் இந்த மண்ணின் மைந்தர்கள் அமர வேண்டும். 700 ஆண்டுகளாக இந்த மண்ணிலே தமிழருடைய ஆட்சி மீண்டும் வருவதற்கு எது தடையாக இருக்கிறது என்று சொன்னார். இந்த மண்ணில் வந்து குடியேறியவர்கள் தங்களுக்கு சாதகமாக ஒரு கூட்டத்தை இங்கே உருவாக்கி விட்டார்கள். அதிகார வர்க்கத்தை அண்டி பிழைக்கிற கூட்டம் இன்றைக்கு ஒரு அதிகார மையமாக மாறிக்கொண்டிருக்கிறது. நாம் உள்ளுக்குள்ளும் போராட வேண்டியிருக்கு, வெளியும் போராட வேண்டியிருக்குது. ஆகவே தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள், உனக்கான ஒருத்தனை அதிகாரத்தில் நீ அமர்த்தும் வரை உனக்கு உன்னுடைய எதிரிகள் எல்லா நிலைகளிலும் வருவான். கரிகாலன் கூட்டத்துக்கு போகாதன்னு சொல்லுவான், தமிழ்மாறன் பேசுறான் போய் கேட்காதன்னு சொல்லுவான், வையம் வந்திருக்கான் போகாதன்னு சொல்லுவான், தம்பி முத்துப்பாண்டி வந்திருக்கான் போகாதன்னு சொல்லுவான். இவர்கள் எல்லாம் தீவிர சிந்தனை கொண்டவர்கள். இவர்கள் பின்னாடி நீ போனா உன்னுடைய வாழ்க்கையை இழந்து நீ சிறைக்குத்தான் போகணும்னு அச்சமூட்டுவான். ஒரு பிரச்சாரம், இது ஒரு உளவியல் போர். இந்த போரிலே கடுமையாக இந்த போரை எதிர்கொண்டவர் அண்ணன் மாவீரன் பசுபதி பாண்டியன் அவர்கள். இந்த களத்திலே பயணித்துக் கொண்டிருக்கிற அனைத்து போராளிகளும் இத்தகைய ஒரு உளவியல் போரை எதிர்கொள்கிறார்கள். அதனால அவன் அரசியல் பேசினாலும் சரி, கலை இலக்கியம் பேசினாலும் சரி, சினிமா பேசினாலும் சரி, எதை பேசினாலும் உன்னை அதிகாரத்திற்கு வரவிடக் கூடாது என்கிற நோக்கம் அதன் பின்னாடி இருக்கும். அதை நீ புரிந்து கொள்ளாத வரைக்கும் இப்படிதான் இருக்கும். மாற்றம் வேண்டும் என்று சொன்னால் முதலில் நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும். ஒரு பெரிய ஒரு முக்கியமான தலைப்புல ஒரு மிகப்பெரிய அளவில் உழைப்பை செலுத்தி இந்த கூட்டத்தை ஒருங்கிணைத்திருக்கிறார்கள். இந்த சமூகம் முழுவதாக இந்த சமூகம் இதில் பங்கெடுக்க வேண்டும். பல்வேறு காரணங்களால பங்கெடுக்க முடியாத சூழல் இருக்கு, மழை பெய்யுது, பல்வேறு காரணங்கள் இருக்கு. ஆனால் அதிகார வர்க்கம் காலையில பேசுறாங்க ஒருத்தர், தம்பி அந்த பக்கம் போயிடாதீங்க, நீங்க வரும்போது உங்க எல்லாத்தையும் கைது பண்ணி சிறைக்கு அனுப்பிடுவாங்க, கரிகாலன் கூட நீங்க சிறைக்கு போக தயாரா இருந்தா போங்க அப்படின்னு. சரி பரவாயில்ல, தம்பி கூட போனா நிறைய வாய்ப்பு வசதிகள் கிடைக்கும் அப்படின்னு நம்மளும் பயப்படாம தான் வாரோம். அதனால தெரிந்து கொள்ளுங்கள், உங்களுக்காக பேசுகிற ஒருவனோடு நீங்கள் நில்லுங்கள், உங்களுக்காக போராடுகிற ஒருவனோடு நீங்கள் பயணிங்கள். உங்களுக்கான அதிகாரம் வேண்டும் என்றால் நீங்கள் உங்களை அர்ப்பணித்துக் கொள்ளாத வரைக்கும் அதிகாரம் கிடைக்காது என்பதை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.